வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியான ஏற்றங்களை பெற்றுட்டு இருக்க தங்கத்தோட விலை நாளை சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்க போது இதுவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு இருபது டாலர் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு நாற்பது ஐம்பது டாலர் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை குறிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. ஏற்றம் மட்டுமே இவ்வளோ சரிவு போக அதே வேளை இது மேற்கொண்டு இதே அளவுக்கு இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு இரண்டே நாளில் வெள்ளியோட விலை நான்காயிரம் விலை உயர்ந்து காணப்படுது கிலோவுக்கு. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்துலேருந்து நான்காயிரம் ஐயாயிரம் வரை கிலோவுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய் சரிவு போக ஏற்றம் மட்டுமே காணப்படுற விலை. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சரியா வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுற விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. கடந்த ஒரு வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு அறுநூறு ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஏறுது. அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அதிரடியாக சரியுது. சவரனுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு ஒரே நாளில் சரியறதெல்லாம் இப்போ வந்து இங்கே மிக பெரிதாகவும் சர்வசாதாரணமும் ஆயிடுச்சு. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் நமக்கு சரிய ஆரம்பித்து விட்டது. இந்த வாரத்தில் தொடக்கத்திலே நாம் சொல்லியிருந்தோம், வாரத்தின் முதல் பகுதியில் தங்கத்தின் விலை ஏற்றமும் பிற்பகுதியில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்று. அதற்கு தகுந்தாற்போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இப்பொழுது கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் சரிய போகிறது கண்டிப்பாக.